Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் வந்துட்டு கோயில்ல வேண்டுதெல்லாம் நிறைவேற்றிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப வசந்தி கிட்ட தமிழ் பேசிக்கிட்டே இருக்கும்போது, எம்மா ஒரு மாதிரி வயித்த புரட்டிக்கிட்டே வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன பிள்ளை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தமிழ் வேகமா ஓடி போய் வாந்தி எடுக்கவும், என்ன தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேக்குறாங்க. தெரியலம்மா, காலையில இருந்து சாப்பிடல, கோவில்ல இப்படி சுத்தி வந்தது எனக்கு புதுசுதானே, அதனால ஒரு மாதிரி வயித்தெல்லாம் புரட்டிக்கிட்டு வருது, ஒரு மாதிரி கிறுகிறுனும் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், தமிழ் நம்ம வேணா ஆஸ்பத்திரிக்கு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இல்லம்மா அதெல்லாம் வேணாம், வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது தமிழோட முகம் எல்லாம் ஒரு மாதிரி வாடி போய் இருக்கு. அத பார்த்துட்டு செல்லப்பாண்டியோட அம்மா வந்துட்டு, என்ன வசந்தி தமிழோட முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மா கேட்கவும், தெரியல அத்தை, கோவில்ல வேண்டுதல் நிறைவேற்றி முடிச்சதுமே தமிழுக்கு வைத்த புரட்டி வாந்தி வந்துருச்சு, கிறுகிறுன்னு இருக்குன்னு சொன்னா, அதான் இவ ரொம்ப சோர்வா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி சொல்லவும், சரி அப்ப ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அம்மா சொல்லவும், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டா அத்தை. சரி தமிழ் வா உட்காரு, நான் தண்ணி மோந்தாரேன், தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காரு, நான் வேணா எதுவும் லெமன் ஜூஸ் போட்டு தரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தமிழ் பார்த்தா மறுபடியும் எந்திரிச்சு போய் வாந்தி எடுக்கவும், ஏய் தமிழ் என்னாச்சு தமிழ், 2 தடவைக்கு மேல வாந்தி எடுத்துட்ட, உடம்புக்கு என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி கேட்கவும், தெரியலம்மா காலையில இருந்து இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் செல்லப்பாண்டி அம்மா வந்துட்டு, ஏன் வசந்தி தமிழ் காலையில இருந்து இப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, வயித்த புரட்டுதுன்னு சொல்றா, கிறுகிறுன்னு வேற வருதுன்னு சொல்றா, இது வேண்டுதல் நிறைவேற்றி வந்த மாதிரி தெரியலையே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மா யோசிச்சுக்கிட்டு, ஏன் வசந்தி தமிழ் கிட்ட போய் கேளு, நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேளுன்னு வசந்தி கிட்ட செல்லப்பாண்டி அம்மா சொல்லவும், என்னத்த சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், நல்ல செய்தியா இருந்தா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மா சொல்லவும், நீங்க சொல்றது அப்படியே பலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வேகமா வந்துட்டு தமிழ் கிட்ட கேக்குறாங்க. ஏன் தமிழ் தலைக்கு குளிச்சு எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், ஏமா கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்ல நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்ன ஒரு 2 மாசத்துக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், 2 மாசத்துக்கு மேலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி கேட்கவும், ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏண்டி இத முன்னாடியே சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேக்குறாங்க. எம்மா நீ என்ன நான் மறுபடியும் கர்ப்பமா இருக்கேன் மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பொய் சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏண்டி இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், நான் தான் சொல்றேன், காலையில இருந்து சாப்பிடாம கோயிலை எல்லாம் சுத்தி வந்ததுனால ஒத்துக்கிடாம இப்படி வாந்தி வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயா ஏதாவது ஒரு கற்பனை பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாருடி 2 மாசத்துக்கு மேல ஆச்சுன்னு சொல்ற, வயித்த புரட்டிட்டு வருதுன்ற, தலை கிருகிருன்னு சுத்துதுன்ற, அப்புறம் இதெல்லாம் எப்படி நல்ல செய்தியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், ஆமா நல்ல செய்தியா தான் இருக்க போகுது, போமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ சும்மா இரு, நான் போயிட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவச்சிய கூட்டிட்டு வாரேன், அவங்க சொன்னதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வேகமா ஓடி போய் பக்கத்துல இருக்கிற மருத்துவச்சி அம்மாவை கூட்டிட்டு வராங்க. அந்த அம்மா வந்துட்டு இங்க தமிழோட கைய பிடிச்சி பாக்குறாங்க. ஏமா எதுக்கு இவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வாயை மூடிட்டு அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க மருத்துவச்சி அம்மாவும் பார்த்தா தமிழோட கைய நல்லா பிடிச்சி பாக்குறாங்க. புடிச்சு பார்த்துட்டு மருத்துவச்சியோட முகமே மாறுது. என்னம்மா என்ன அப்படின்னு வசந்தி கேட்கவும், வசந்தி எல்லாம் நல்ல செய்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவச்சி அம்மா சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா செல்லப்பாண்டியோட அம்மா கேக்குறாங்க. ஆமா ரெட்ட நாடி துடிக்குது, தமிழ் உண்டாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவச்சி அம்மா சொன்னதும் அதை கேட்டுட்டு தமிழுக்கே ரொம்ப சாக்கா இருக்கு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நீ உண்டாயிருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவச்சி அம்மா சொல்லவும், இல்ல நீங்க நல்லா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் நல்லா தான் பார்த்தேன், அன்னைக்கு வேணா நான் பொய் சொல்லியிருக்கலாம், அது உங்க அம்மாவுக்காக நான் சொன்னது, ஆனா இப்ப உண்மையிலேயே சொல்றேன், நீ நான் சொல்றத நம்பலன்னா எந்த டாக்டர்கிட்ட வேணாலும் போய் செக் பண்ணி பாரு, அவங்க மட்டும் இல்லைன்னு சொல்லட்டும், நான் நாடி பிடிச்சு பாக்குற தொழிலையே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவச்சி சொன்னதும் இங்க தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வசந்திய பார்த்தா தமிழை கட்டி பிடிச்சி கன்னத்தை பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழு நீ அம்மாவா ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்குள்ள போயிட்டு சர்க்கரை எல்லாம் எடுத்துட்டு வந்து தமிழு ஆ தொரடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட வாயில எல்லாம் போட்டு விட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தமிழோட அப்பா செல்லப்பாண்டிக்கும் போன் போட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வசந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.